அனைவருக்கும் வணக்கம். RTE சம்பந்தமாக ஹைகோர்ட்டில் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது ஒன்றிய அரசு போதிய நிதி தராததுனால இந்த ஆண்டுக்கான RTE, அதாவது மார்ச் மாதம் நம்ம சேர்க்கக்கூடிய அந்த RTE சேர்க்கையானது காலதாமதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று. அதில் வந்து 2/10/2025 அன்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பில் போதிய நிதி இல்லை, அதனால் இந்த தாமதம் ஏற்பட்டுருச்சு. இப்போ நிதியை வந்து மத்திய அரசு வந்து அந்த நிதியை கொடுத்துருக்குறாங்க, அதனால் விரைவாக வந்து அந்த வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பள்ளிகள் வந்து புதுசாக மாணவர்களை யாரையுமே சேர்த்தக்கூடாது, ஏற்கனவே சேர்க்கப்பட்ட மாணவர்களில் எந்த மாணவர்கள் வந்து இந்த 25% இடஒதுக்கீட்டுக்கு தகுதியானவர்களோ அவங்களுக்கு இந்த இடத்தை ஒதுக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது கூட இன்னும் என்னென்ன விதிமுறைகளை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த மாணவர்கள் எவ்வளவு பணம் கட்டியிருந்தாலும் அந்த சேர்க்கைக்கான கட்டணம், அந்த கல்வி கட்டணம், அதை அந்த மாணவர்களுக்கு திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பள்ளிகள் பெற்றோர்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே திருப்பி கொடுத்துடணும் அப்படிங்கிற தகவலையும் அந்த சுற்றறிக்கையில சொல்லியிருக்காங்க. அந்த விதிமுறைகளையும் ஒரு வாரத்தில் நீங்கள் கொடுத்துடணும், எவ்வளவு கட்டணம் செலுத்தியிருந்தாலும் அந்த கட்டணத்தை பெற்றோர்களில் கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு ஷெட்யூல் சொல்லியிருக்காங்க. 6/10/2025 அன்று மாணவர் சேர்க்கை வந்து சேர்க்கைக்கான அறிவிப்பு வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது நாள் 7/10 அப்போ நிரப்பப்பட்ட மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை வந்து அந்த EMIS போர்ட்டலில் வந்து லாகின் பண்ணி அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்குன்னா பள்ளிகளுக்கு சொல்லியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை வந்து அந்த பள்ளிகளுக்கு சொல்லியிருக்குது. அது மாதிரி ஒரு ஷெட்யூல் போட்டு 6ஆம் தேதி இதை பண்ணணும், 7ஆம் தேதி இதை பண்ணணும், 8ஆம் தேதி வந்து கன்ஃபார்ம் பண்ணணும், 9ஆம் தேதி வந்து என்னென்ன விவரங்கள் வந்து மாணவர்கள் கொடுக்காம இருக்காங்களோ அந்த தகுதியுடைய மாணவர்கள்ட்ட என்னென்ன சான்றுகள்லாம் இன்னும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பதிவேற்றம் பண்ணணும், அதனால் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி அந்த வெப்சைட்டில் பதிவேற்றம் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் 10லேருந்து 13 வரைக்கும் பார்த்தீங்கன்னா தகுதியான அல்லது தகுதியற்ற விண்ணப்பதாரர்கள் பட்டியலை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். இப்போ எவ்வளோ பேர் அதுக்கு விண்ணப்பிச்சிருந்தாலும் இவங்களாம் எலிஜிபிள், இவங்களாம் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இறுதியான ஒரு இதை வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இறுதி பட்டியல், ஃபைனல் பட்டியலை பண்ணணும். தகுதியான மாணவர்களுக்கான அனைத்து ஆவணங்களையும் வந்து சரிபார்த்து இறுதியாக பண்ணிடணும். அதை வந்து EMIS போர்ட்டலில் வந்து பள்ளி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 16, 17, 17ஆம் தேதி ஃபைனலாக பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்டு அங்கீகாரம் செய்யப்பட்டு ஃபைனலாக நீங்கள் வந்து இவர்கள் தான் வந்து இந்த பள்ளிக்கு வந்து தகுதியான மாணவர்கள், 25% இடஒதுக்கீட்டுக்கு தகுதியான மாணவர்கள்னு 17ஆம் தேதி ஃபைனலைஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு அறிவிப்பு 2ஆம் தேதியே வந்துருந்துச்சு. இப்போ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று. இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, இன்னைக்கு தனியார் பள்ளிகள்லாம் போய் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹைகோர்ட்டில் போயிட்டு ஒரு முறையிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் பாட்டுக்கு இப்போ நாங்கள்லாம் 2-3 பணம் வாங்கிட்டோம், 2-3 டைம்ஸ் பணம் வாங்கிட்டோம், செகண்ட் டைமு வந்துருச்சு, பாதி இயரே முடிஞ்சு போச்சு, இப்போ நாங்கள் பணம் வாங்கிட்டோம் மாணவர்களுக்கெல்லாம். அதே போல் ஆர்டிஐக்குன்னு சொல்லி தனியாக நாங்கள் இடஒதுக்கீடு இடத்தை ஒதுக்கலை, ஏன்னா இந்த ஆண்டு வருமா வரலன்னு எங்களுக்கு தெரியல, நாங்கள் எல்லா இடத்தையும் நிரப்பிட்டோம். அப்போ இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு முறையிட்டிருக்காங்க. அப்போது நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் எல்லா இடத்தையும் நிரப்பிட்டீங்க இல்லையா, நிரப்பின மாணவர்களுக்கு தான் ஏன் 25 பேர்த்துக்கு நான் கொடுக்க சொல்கிறேன், 100 பேர்த்த நிரப்பியிருந்தீங்கன்னா 25 பேர்த்துக்கு நீங்கள் எனக்கு கொடு அப்படின்னு சொன்னேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறையில் போயிருக்காங்க பாருங்கள். அதாவது புதுசாக நீங்கள் யாரையும் அட்மிஷன் போட சொல்லி நாங்கள் சொல்லலை, ஏற்கனவே இருக்கக்கூடிய 100 பேர்த்த நீங்கள் சேர்த்திருந்தீங்கன்னா 25 பேர்த்துக்கான வாய்ப்பை நீங்கள் கொடுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அந்த 25 பேர்த்துக்கு நீ சும்மா தர வேணாம், அதான் அரசுக்கிட்ட வந்து நீ பணம் வாங்கிக்கிறீ இல்லையா, அப்போ நீங்கள் இதில் மேல்முறை செஞ்சு இது வேணான்னு சொல்கிறதுக்கு என்ன போயிருக்கு? தனியார் பள்ளிகள் வந்து நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. நீதிமன்றம் திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க, அந்த மனுவை வந்து நிராகரிச்சிட்டாங்க. அதில் கூடுதலாக என்ன தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு வேணால் கூடுதலாக ஒரு வாய்ப்பு தரோம், அதாவது 17/10/25 ஃபைனல் பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து 31/10 இந்த மாதம் இறுதி வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க, 31/10/25 வரைக்கும் நானும் உங்களுக்கு கால அவகாசங்கள் கொடுக்குறோம், அப்போ இதை பயன்படுத்தி நீங்கள் பண்ணிக்கன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பெற்றோர்கள் கவனத்துக்கு நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, உங்களால் ஜாதி இருப்பிடம் வருமானம் பண்ண முடியல அப்படின்னா, ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தேதிக்குள்ளே பண்ண முடியல அப்படின்னா, இப்போ நீங்கள் இன்னையிலேருந்து நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்கள், 3 நாளில் வந்துடும் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டு. கட்டாயமாக ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், வருமான சான்றிதழ் 3 சான்றிதழும் தேவைப்படும். ஜாதி சான்றிதழ் அந்த குழந்தையோட பேருக்கு எடுக்கணும், வருமான சான்றிதழ் அப்பா பேருக்கு எடுக்கணும், இருப்பிட சான்றிதழும் குழந்தை பேருக்கு தான் எடுக்கணும். அப்போ இருப்பிட சான்றிதழும் ஜாதி சான்றிதழும் குழந்தை பேருக்கு விண்ணப்பிக்கணும், வருமான சான்றிதழ் தந்தை பேருக்கு விண்ணப்பிக்கணும். இது மட்டும் நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் 3 நாளில் வந்துடும். அந்த சர்டிஃபிகேட் எடுத்துட்டு சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு நீங்கள் போய் கொடுக்கணும். அப்படிதான் இந்த ஆண்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆண்டு வெப்சைட்டில் பண்ணிக்கலாம். இந்த ஆண்டு பள்ளிகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னை வரைக்கும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நாளை நாளை மறுநாள் மீண்டும் இணையதளம் திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இணையத்தில் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு நான் இது வரைக்கும் உறுதியாக சொல்லலை. ஒருவேளை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இணையதளத்தை நீங்கள் செக் பண்ணுங்கள், இந்த அப்டேட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஒரு வேளை வெப்சைட்டில் வந்துச்சு அப்படின்னா நம்ம கட்டாயமாக நீங்கள் வெப்சைட்டில் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பள்ளி கல்வித்துறைக்கு இந்த காணொலி மூலமாக நாங்கள் சொல்லிக்கிறது என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாணவர்கள் வந்து ஆர்டிஐயில் சேர்த்தணும்னு நாங்கள் விண்ணப்பிக்கும் போது நீங்கள் பள்ளி கல்வித்துறை என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, மாணவர்களுக்கு கட்டணத்தை திருப்பி கொடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ என் மகன் வந்து இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிற யாரோ ஒருத்தரோட மகன் வந்து தகுதியானவர்னு வச்சுக்கோ, தகுதியானவர் எனக்கு பணத்தை திருப்பி கொடுன்னு அவர் கேட்டார்னா அங்கே செலெக்ஷன் ஆக மாட்டார். நீ கொடுத்த பணத்தை நீ திருப்பி கேட்ட அப்படின்னா நான் உன்னை செலக்ட் பண்ண மாட்டேன், யார் கேட்காம இருக்கீங்களோ அவனை தான் நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? அப்போ இது எப்படி நீங்கள் வந்து பள்ளிக்கூடமே தேர்வு பண்ணு நீங்கள் சொல்லலாம். அவங்க தேர்வு பண்ணுறது வந்து சரியா இருக்குமா? கொடுத்த பணத்தை திருப்பி தருவாங்களா? ஏற்கனவே என்ன பண்ணுறாங்கன்னா பல பள்ளிகளில் வந்து இதுக்கு வந்து இந்த RTEல சேர்க்கப்பட்டா ஒத்த ரூபா கூட வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மாணவர்கள் வந்து 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். அப்படி உள்ளே இருந்தால் பள்ளிக்கூடத்தில் கொடுக்கக்கூடிய புத்தகங்கள், உடைகள், சீருடை, போக்குவரத்து அனைத்துமே இலவசமாக தரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க பொதுமக்கள் பார்வையில் இது என்னவா இருக்குது அப்படின்னா, RTEல சேர்த்துனா பாதி காசுன்றாங்க. முழு காசும் இல்லைங்க, முழுசுமே இலவசம், முழுசுமே இலவசமாக தான் சேர்க்கணும். நமக்கு இலவசம், ஆனால் அந்த பள்ளிக்கு கவர்மெண்ட் பணம் தருது. அப்போ இந்த சட்ட ரீதியாக நான் கவர்மெண்ட் தான் பணம் தரல, உரிமையாக நம்ம பெற்றோர்கள்லாம் போய் கேட்கும்போது அந்த பள்ளிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ நீ இந்த அளவுக்கு பேசுறியா, உனக்கே நான் செலக்ட் பண்ணும், உனக்கு தூரமாக இருக்குன்னு நான் சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்களே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே இதை இணையதளத்தில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி இணையதளத்தில் கொடுத்தா மட்டும்தான் இந்த ஆண்டு சேர்க்கை வந்து சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பள்ளிகளே தேர்வு பண்ணணும் அப்படிங்கிற அந்த முறையை மாற்றணும். அதுக்கு சிறப்பு அதிகாரியாக வேற ஒரு ஆளை நீங்கள் நியமிக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஆண்டுக்கான RTE சத்தியமாக சொல்கிறேன், அது சரியாக இருக்காது, தவறாக தான் இருக்கும், குழப்பமாக இருக்கும், சரியான மாணவர்களுக்கு கிடைக்காது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். நன்றி.